Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்குலாம் சளி பிடிக்கும்ல, அவங்களுக்கான வீட்டு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து ஒரு அஞ்சாறு இலை எடுத்துக்கோங்க. நான் வந்து இதை வந்து செவன் மந்த்லேருந்தே எங்கள் தம்பிக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ வரைக்குமே நான் இதை கொடுத்துட்ருக்கேன். வாரத்தில் ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் சளி பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி நான் கொடுத்துட்ருக்கனால சளி அவ்வளோவா சீக்கிரமாக கோல்டு வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஒரு அஞ்சாறு இலை எடுத்துக்கோங்க. ஒரு நாலு மிளகு சேர்த்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் அடித்து அந்த தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. மார்னிங் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா இதை கொடுத்துட்டோன்னா மேக்ஸிமம் வந்து கோல்டு வந்து பிடிக்கவே பிடிக்காது.
का पिलू
சளி தொந்தரவு, மூக்கு ஒழுகிறது எதுவுமே இருக்காது. நீங்கள் லைட்டாக அவங்களுக்கு மூக்கு ஒழுகுது அப்படின்னும் போதே நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா டெய்லி தொடர்ந்து ஒரு மூணு நாள் மூக்குலேருந்து தண்ணி வடிகிறது, சளி, இருமல், கரு கரு சவுண்டு, தும்மல் இது எல்லாமே சரியாக போயிடும்.
ఎట్లా నీళ్ళు తాగుదు తాగి చూపి.
நம்ம கையிலேயே மருந்து வச்சுருக்கோம்.
నీళ్ళు ఎట్లమ్మా తాగుదు?
நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருந்து குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் கொடுத்துட்டே வரலாம். குழந்தைங்களுக்கு சளி தொந்தரவுனே இருக்கவே இருக்காது. இந்த கோல்டு கிளைமேட்டுக்கெலாம் வந்து சீக்கிரமாக சளி பிடிக்கும். அதனால் நீங்கள் இந்த கற்பூர வள்ளி இலையை வந்து கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.